காலிமுக திடலிலே அணி அணியாக எதிர்ப்பு போராளிகள், போராட்டக்காரர்களுடைய வன்முறை சிந்தனையான தொடரான நிகழ்வுகள், இந்த இதுகளுக்கெல்லாம் மத்தியிலே பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு ஓடிய போது, நாட்டை விட்டு இந்த நாடு எங்களுக்கு இனி சரிவராது, இந்த வன்முறையாளர்களாக இந்த நாட்டை மாற்றுகின்ற போகின்றார்கள் என்று பயந்து ஓடி ஒளித்த போது எங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் துணிந்து, நீங்கள் ஒரு கட்டத்திலே பார்த்திருப்பீர்கள், பாராளுமன்றத்தை கூடி அடித்து நொறுக்குவதற்காக ஒரு வன்முறை குழு அங்கு சென்று கொண்டிருந்தது. அதனை உடனடியாகவே தடுத்து எங்களுடைய இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களுடன் இணைந்து தடுத்து நிறுத்தி, இதனை நிறுத்துங்கள், இதனை நிறுத்துங்கள், இது உங்களுக்கு இருக்கின்ற அதிகாரம், எங்களுடைய காவல் படை, எங்களுடைய ராணுவ படை, முழு முப்படையினருக்கும் இருக்கின்ற அதிகாரம் என்பதற்கு ஊக்கம் கொடுத்து அந்த பாராளுமன்றத்தை எதிர்க்கிற அந்த சக்தியை திருப்பி அனுப்பி அவ்வளவு பேரையும் அடிபணிய செய்த பெருமை எந்த ஒரு பாராளுமன்ற எம்பிமாருக்கோ எந்த ஒரு பெரும்பான்மையின மந்திரிமாருக்கோ கிடையாது. அந்த பெருமை எங்களுடைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சாரும் என்பதை நீங்கள் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு முப்பது வருட அரசியல் யுகத்திலே அவர் எத்தனையோ இழப்புகளை சந்தித்து, எத்தனையோ அனுபவங்களை சந்தித்து, எத்தனையோ விமர்சனங்களை, எத்தனையோ அவர் மீது சாட்டப்பட்ட எத்தனையோ காழ்ப்புணர்வுகளை சந்தித்து இன்றும் நிமிர்ந்து நிற்கின்றவர் என்றால் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். இன்று அவருடைய வழி வழி வழியிலே நீங்கள் அணிதிரண்டு வருகின்றீர்கள். அவருடைய அணுகுகின்ற முறை, இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகின்ற அரசியல் தீர்வு முறை எதாக இருந்தாலும் ஒவ்வொருவராக உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஏற்று உங்களுக்குரிய வழிமுறைகளை அந்த அரசாங்கத்திடம் சமர்ப்பித்து, அந்த நில உடைமையாக இருக்கலாம், உங்களுக்கு நிலத்தை தர வேண்டியதாக இருக்கலாம், பயிர வேண்டியதாக இருக்கலாம், நீர் பிரச்சனையாக இருக்கலாம், வேலை இல்லாத பிரச்சனையாக இருக்கலாம் என்று மக்கள் எதிர்நோக்குகின்ற அன்றாட பிரச்சனைகள் அத்தனையையும் உங்களுக்காக அரசாங்கத்துடன் கைகோர்த்து நிற்பவர் ஒருவர் மட்டும் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா மட்டுமே. எனவே அவருடைய அந்த தலைமையிலே இன்று நீங்கள் அவரிடம் இருந்து பெற்ற உதவிகள் அவர் எதிர்காலத்தில் எங்களை எவ்வாறு வழிநடத்துவார் என்ற நம்பிக்கை இன்று அணி அணியாக திரண்டு வருகின்றீர்கள். அவருடைய தலைமையிலே உங்களுக்கான பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்படும் என்பதை உறுதியாக நான் இந்த கூட்டத்திலே கூறி வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் இன்றைய வரலாறு, நேற்றைய வரலாறு இன்றைய சரித்திரம், இன்றைய வரலாறு நாளைய சரித்திரமாக மாற இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைகின்றது.
அழகான எளிமையான மக்கள், சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மக்கள் இருந்தாலும் சரி, பேகராக இருந்தாலும் சரி, ஒன்றிணைந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திடம் இருந்து தமிழ் தலைவர்கள், சிங்கள தலைவர்கள், இஸ்லாமிய தலைவர்கள் என ஒன்றிணைந்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை பாதுகாத்து ஜனநாயகத்தை பேணியவர்கள். இவ்வாறு ஜனநாயகத்தை பேணிய இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் அஞ்சாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட கிளர்ச்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட கிளர்ச்சி இன்று வன்முறைகளுக்கு தூபமிட்டது என்று கூறுவதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறு கிளர்ச்சியாளர்களால் தூண்டப்பட்ட இளைஞர்கள் அந்த எச்ச சொச்சம் இன்றும் இந்த மனதிலே, இந்த மண்ணிலே இன்று வேரூன்றி கொண்டு இருக்கின்றது. அந்த கிளர்ச்சியாளர்களிடம் கைகளை எமது நாட்டை நாங்கள் ஒப்படைப்பது என்பது சரியானதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கிளர்ச்சியினுடைய பாதிப்பு இன்றும் எமது இலங்கை மக்கள் எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த எமது மக்களே, அன்பார்ந்த எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மக்களே, எங்களுடைய கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடன் அவர்களை நம்பி நீங்கள் உங்களுடைய வாக்குகளை சிலிண்டர் சின்னத்துக்கு அழைத்து இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களை எதிர்கால ஜனாதிபதியாக ஆக்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த சந்தர்ப்பத்தை தந்த இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு எனது அன்பார்ந்த நன்றியை கூறி, வன்முறை வேண்டாம், நாங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும். அந்த சமாதானத்துக்கான வழிவகைகளை நாங்கள் ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து சமைக்க வேண்டும் என்பதை அன்புடன் கூறி இந்த சந்தர்ப்பத்துக்காக நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கௌரவ யாழ் முன்னாள் மேயர் யோகேஸ்வரி பற்குணராஜா அம்மையார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.